Aadheeswaran story டைம்ஸின் கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் நிஜ கதை, இந்த உலகமே, இந்தியா மட்டுமில்லாது உலகம் முழுக்க ஒலிம்பிக் போட்டியை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒலிம்பிக்கின் நாயகியாகவும் இந்தியாவின் தங்க மங்கையாகவும் திகழவிருந்த Vinesh Phogat அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். யார் இந்த Vinesh Phogat? 25 ஆகஸ்ட் 1994ல பிறந்த Vinesh Phogat அவங்களுக்கு இப்போ 29 வயசாகுது. இந்த வயசுலயும் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கணவர் சோம்வீர் ரத்தி, அவரும் மல்யுத்த போட்டியில கலந்துக்கிட்டு தங்க பதக்கம்லாம் வென்றவர் தான். இந்த 29 வயதான Vinesh Phogat ஆசிய விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்கிட்டு தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவுக்கும் தான் பிறந்த ஊருக்கும் தான் குடும்பத்துக்கும் பெருமை சேர்த்திருக்காங்க. அவங்க இதுவரைக்கும் 10 சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று 4 தங்கப் பதக்கமும் 1 வெள்ளி 2 வெண்கல பதக்கங்களும் வென்று கொடுத்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் இந்த ஊருக்கும் எல்லோருக்கும் ஒரு மதிப்பு மரியாதை சேர்த்திருக்காங்க. நம்ம Vinesh Phogat நேர்மையாக மற்போர் செய்து வெற்றி பெற்ற பதக்கங்களின் பட்டியல். முதல் முறையா 19 வயசுல முதல் பதக்கம் பெற்றிருக்காங்க. அது 2013ல ஜோகன்ஸ்பர்க்ல சர்வதேச அளவுல நடந்த மற்போர் போட்டியில வெள்ளி பதக்கத்தை வெற்றி பெற்றிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய துவக்கம். அடுத்தது 2013ல ஆசிய சாம்பியன்ஷிப்ல 1 தங்கம், 3 வெள்ளி, 4 வெண்கலம் வென்றுள்ளாங்க. அடுத்தது 2014, 18, 2022 ஆகிய 3 ஆண்டுகள்ல காமன்வெல்த் போட்டிகள்ல கலந்துக்கிட்டு தங்கம் வென்ற, அதுவும் 3 தங்கம் வென்ற ஒரே இந்திய வீராங்கனை என்ற பெருமையை நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா 2018ல ஜகார்த்தாவில் நடந்த ஆசிய போட்டியில 1 தங்கம் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தது 2014ல இன்சியான் போட்டியில 2 வெண்கலம் வென்றுள்ளாங்க. அடுத்தது 2019, 2022ல பெல்கிரேட் நூர் சுல்தான் உலக சாம்பியன்ஷிப்ல 2 வெண்கலம் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியாவுக்காகவும் தான் கற்றுள்ள மற்போர் கலைக்காகவும் தன் ஊருக்காகவும் தன்னுடைய மாநிலமான ஹரியானா மற்றும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் ஊரின் எதிர்ப்புகளையெல்லாம் மீறி மிக கடுமையான பயிற்சிகளையெல்லாம் செய்து கட்டுப்பாடுகளுடன் 2024 ஒலிம்பிக் வரை வந்துள்ளார். அவரை எவ்வளவு பாராட்டினாலும் அது மிகையே இல்லை.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.